துறவியாக இருந்தால் நான் நேராக சொர்க்கத்துக்கு போகலாம், அங்கே மகிழ்ச்சியோடு வாழலாம் என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கிற காரணத்தால் ஒருவர் துறவியாக மாறுகிறார். ஆனால் என்னுடைய தொண்டர்களுக்கு அதில் கூட நம்பிக்கை இல்லை. ஆனாலும் துறவியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்வார். எனவே தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்க குடும்பங்களில் இது போன்ற நிகழ்வுகள், அது வருத்தப்படக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் மகிழக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் அதிலே மக்களுக்கு சில கருத்துக்களை சொல்லக்கூடிய நிகழ்வாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற நிகழ்வுகளை உருவாக்கினார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு லட்சுமி அம்மா அவர்களை பற்றி பலர் இங்கே சிறப்பாக குறிப்பிட்டார்கள். அதே போலதான் ஐயா அவர்கள், ஐயா ரத்தினம் அவர்கள் மறைந்த போது கடுமையான மழை இந்த நகரத்தில், அப்பொழுது அவருடைய உடலும் முறையாக வழங்கப்பட்டன. பொதுவாக
ஒரு நிமிடம் எல்லாருமே உட்காருங்க. இப்போ நிமிடத்துக்கு தான் வந்து உடற்நலம் பண்ண போறோம். சொன்ன மாதிரி நீங்க வந்து எல்லாருமே பார்க்கலாம். அதான் ஏற்பாடு பண்ணியிருக்கு. அது வந்து அனுபவம்.
சொல்லும்போது பேச்சுக்கு சொல்வார்கள், இவர் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் நாட்டுக்காக அர்ப்பணித்தார்கள். ஆனால் இங்கே லட்சுமி அம்மாள் அவர்கள் தான் உண்மையாகவே தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் நாட்டுக்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, ஒரு எவ்வளவு சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம், கடைசியில 6 அடி நிலம் தானே சொந்தம் அப்படின்னு பேசுவாங்க. அந்த 6 அடி நிலம் கூட எங்களுக்கு தேவையில்லை, அந்த 6 அடியை கூட இந்த மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் தான் கம்யூனிஸ்ட். அந்த வகையிலே இந்த இயக்கத்திலே பெரியாருடைய கொள்கையை ஏற்று ஒரு சுயமரியாதை வாழ்வு வாழ்வது என்பது ஒரு மகிழ்ச்சியான வாழ்வு, ஒரு உண்மையான வாழ்வு, அப்படிதான் வாழ வேண்டும் என்று பெரியாருடைய கொள்கை என்பது ஒரு வாழ்க்கை. ஆனால் அங்கே எங்கே சிக்கல் வருகிறது என்று சொன்னால், இந்த கொள்கையை மக்களும் ஏற்க வேண்டும், இதற்காக பிரச்சாரம் செய்ய வேண்டும், அது மட்டுமல்லாமல் மக்களின் உரிமைக்காக போராட வேண்டும் என்ற நிலை வரும்போதுதான் இந்த இயக்கத்திலே பங்கெடுக்க வேண்டும், இந்த இயக்கத்திலே பொறுப்புக்கு வர வேண்டும் என்ற நிலை வருகிறது. மற்ற இயக்கத்திலெல்லாம் ஒரு பொறுப்பு கிடைத்தால் அவருக்கு பதவி கிடைத்தது என்று கொண்டாடுவார்கள். ஆனால் எங்கள் இயக்கத்தில் பொறுப்பு இல்லாத வகையில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் ஒரு இயக்கத்தில் ஒரு பொறுப்பு வந்துவிட்டால் அது ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலையாகத்தான் நாங்கள் எல்லாம் கருதுவோம். அந்த வகையிலே எங்களுடைய தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் இன்றைக்கு ஐயா அன்பரசன் அவர்களை பகுத்தறிவாளர் கழகத்திற்கு மாநில அமைப்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். இது தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுப்பு அல்ல, நீ இந்த பணியை செய்துதான் ஆக வேண்டும், நீ ஓய்வு பெற்று விட்டாய், ஓய்வு பெற்றவுடனே வீட்டிலே இருந்து ஓய்வு எடுப்பது அல்ல, பெரியாருடைய இயக்கத்தை நீ பணியாற்ற வேண்டும் என்று பணியாற்ற. அதே போலதான் தேன்மொழி அவர்கள் மாநில மகளிரணி துணைச் செயலாளர். இப்படி வயதானாலும் இந்த மக்களுக்காக பணியாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த பொறுப்புகளை தங்களிடத்திலே எடுத்துக்கொண்டு அதே பணியாக அதே சிந்தனையாக நாளும் உழைக்கிற ஒரு குடும்பமாக இந்த குடும்பம் இருக்கிறது. இந்த குடும்பத்திற்கு வழிகாட்டியாக இருந்து ஐயா ரத்தினம் அவர்களும் லட்சுமி அம்மாள் அவர்களும் பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் கூட தங்களுடைய பிள்ளைகள் அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று ஒத்துழைத்து இது நாள் வரை ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். அது இன்னும் சொல்ல போனா ஒரு 60 வயசு 70 வயசு கடந்துட்டால் எவ்வளவு சிரமப்படுறாங்கன்னு நல்லா தெரியும். பெரியார் கூட அவருக்கு பாராட்டு விழா நடத்தி, ஐயா அவர்கள் நீண்ட நாள் வாழ வேண்டும், நீங்கள் இன்னும் நிறைய நாள் வாழ்ந்து இந்த மக்களுக்காக பணி செய்ய வேண்டும் என்று வாழ்த்துகிற நேரத்தில் உனக்கு என்ன நோகாம தொழில் போற, வாழ்ற எனக்குள்ளே என்னுடைய கஷ்டம் தெரியும் அப்படின்னு பெரியார் சொல்வாங்க. அப்படி கூட பலருக்கு முன்னோர் இருந்தாலும் கூட நாங்கள் கூட பல நேரத்தில் லட்சுமி அம்மாள் அவர்களை பார்க்கும் பொழுது சின்ன துன்பம் கூட தராமல் அவருடைய பணிகளை 95 ஆண்டு காலத்தில் நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து பாரமாக இருந்து வாழ்ந்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையிலே நோயின்றி வாழ்வதுதான் ஒரு சிறப்பான வாழ்க்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நோய் என்று சொன்னால் உடல் நோய் மட்டுமல்ல, உள்ள நோய், மனது நோய். உடல் நோயை விட மனிதனுக்கு மிகுந்த கொடுமை தரக்கூடியது உள்ள நோயாகத்தான் இன்றைக்கு இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைக்கு பிபி சுகர் என்கின்ற நோய் வந்து சொன்னால் அது ஏதோ வானத்திலே வந்து அல்ல. அது மட்டும் மாறி போச்சு, அது மாறி போச்சு, இது மாறி போச்சு சொல்றோம். சூழ்நிலை நாம் மாற்றிருக்கிறோம். அவற்றை எல்லாம் மாற்றிக்கொண்டு மகிழ்வாக வாழ வேண்டும் என்றுதான் இந்த நிகழ்வு நமக்கெல்லாம் பாடமாக நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நிறைவான வாழ்க்கை கொண்டு நமக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்க்கை வாழ்ந்து பெற்றிருக்கக்கூடிய லட்சுமி அம்மாள் அவர்களுக்கு பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பிலும் திராவிடர் கழகத்தின் சார்பிலும் வீர வணக்கத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.
அடுத்ததாக ஒரு நிமிடம் 7 நிமிடம் அம்மா மௌன.
இப்போ அவருடைய புரிய இந்துஜா ஓவியா மோகன்ராஜ் அவங்க வந்து அம்மையார் முறையில் வந்து அந்த பிரச்சனைகளை வச்சு அவங்க எடுத்துட்டு இப்போ வெண்டியார் போவாங்க. எல்லாரும் வந்து அப்படியே இருங்க. ஒவ்வொரு முன்னாடி சைடு வந்து அவங்க போகும்போது பின்னாடி ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா போனீங்கன்னா இங்க வெண்டியாரை வச்சுட்டு எல்லாருமே பார்க்கலாம். அந்த மாதிரி வெண்டியாரை வந்து வெளியே பார்க்கலாம். அதான் அந்த ஏற்பாடு செய்யப்படுது. எல்லாரும் அங்கேயே இங்க இருந்து அப்படியே இருங்க. யாரும் வெளியே போவாங்க அப்படியே இருங்க. அது சரியா இருக்கும். வந்து நீங்களும் வந்து உலகம் வந்து அம்மாவுக்கு வந்து வீரவணக்கம் உரை நீங்களும் வந்து அது நிறைவேற்றணும். அது மேலே புரி மோகன் நாளைக்கு வந்து கையில் வச்சுருவாங்க.
பார்த்து தூக்குங்க.
அதாவது மேல பின்னாடி அப்படியே பின்னாடி வந்துருக்கீங்க. அதே போல இருக்கும். எல்லாரும் அந்த வண்டியில் வச்ச பிறகு எல்லாரும் வந்து அம்மையார் கிட்டத்தட்ட பார்க்குற மாதிரி அந்த வீட்டுல அவங்க வச்சு எல்லாரும் பார்த்து போலாம். அப்படியே பழக்கம்.
வீர வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம். லட்சுமி அம்மாவுக்கு வீர வணக்கம். லட்சுமி அம்மாவுக்கு வீர வணக்கம். லட்சுமி அம்மாவுக்கு வீர வணக்கம்.
அடுத்த
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். லட்சுமி அம்மாவுக்கு வீர வணக்கம்.
லட்சுமி அம்மாவுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். லட்சுமி அம்மாவுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம். லட்சுமி அம்மாவுக்கு வீர வணக்கம்.